ஓம் வாராகி அம்மன் துணை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பஞ்சமி பூஜை, வளர்பிறையில் வர பஞ்சமி பூஜை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற அரளிப்பூ இருக்குங்களே, அது வந்து எங்கள் வீட்டில் இருக்குது. ஸோ அந்த பூ வச்சு தான் பூஜை பண்ண போகிறோம். நீங்கள் வந்து சாமிக்கு வந்து அவ்வளோ மலர்கள் செய்யணும், இவ்வளோ மலர்கள் செய்யணும், அப்படி நான் அங்கேருந்து இதை வர வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம மனசுலேருந்து உண்மையான பக்தியோட சிரிப்பு அதை கொடுத்தா கூட கடவுளை ஏற்றுக்கிடுவாங்க. ஸோ வந்து நம்ம இந்த இவ்வளோ காஸ்ட்லியாக செஞ்சால் தான் கடவுள் ஏற்றுக்கிடுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? நம்ம மனசார வாராகியம்மன் துணை, ஓம் சுவாமியே சரணமையப்பா அப்படி வேண்டிட்டு உள்ளத்தில் தூய்மையும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யுங்கிற எண்ணமும் மற்றவங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடாதுங்கிற அந்த எண்ணமும் இருந்தாலே போதும், நம்ம நினச்சது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து பூஜைக்கு தேவையான மலர்களை வச்சு நம்ம எல்லா சாமிக்குமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற மலர்களை வந்து எல்லா சாமிக்கும் வந்து நாங்கள் வந்து வச்சிட்ருக்குறோம். இந்த மலர்கள் வந்து பார்த்திங்கன்னா அரளிப்பூ, செம்பருத்தி பூ அப்படின்னு சொல்லி மலர்கள் வைக்கிறோம். இப்போ பஞ்சமி பூஜைக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு முறை பஞ்சமி வரும். ஒன்று தேய்பிறை பஞ்சமி, இன்னொன்று வளர்பிறை பஞ்சமி. இந்த வளர்பிறை பஞ்சமி இப்போ வந்தது, அதில் தான் நாங்கள் இப்போ பூஜை பண்ண போகிறோம். அதுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு தேங்காய் எடுத்துகிட்டு அதில் நெய் ஊற்றிட்டு சிகப்பு கலர் திரி அதை வந்து அதில் வச்சுட்டு அதை ஒரு பச்சரிசி மேலே வச்சு நம்ம அதில் விளக்கேற்றி கும்பிட்டா நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இன்னொன்று எதுக்காண்டி தேங்காயில் விளக்கேற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தேங்காய் தென்னை மரம் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா கழிவு நீர்களும் அந்த நீர் இந்த நீர் எந்த நீர் போனாலுமே அந்த இளநீர் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தான் வரும். அந்த மாதிரி தான் நம்மளோட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்தாலும் அந்த தேங்காயின்ட்டு வரும்போது அது எல்லாமே எரிஞ்சு நமக்கு நல்ல புத்துணர்வையும் நல்ல விஷயங்களும் நமக்கு நடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா விளக்கும் நம்ம வீட்டில் ஏற்றுனதுக்கப்புறம் இந்த தேங்காயிலும் விளக்கு ஏற்றுறோம். வராகி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான தெய்வம். அதனால் ஏதாவது கிழங்கு இருந்தாலும் வச்சு வழிபடலாம். இப்போ வந்து சாம்பிராணி தீபம் போட்டாச்சு. சாம்பிராணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குங்க சாம்பிராணி தீபம். அதனால் கண்டிப்பாக டெய்லி பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் வெள்ளி செவ்வாயாட்டி வீட்டில் வந்து சாம்பிராணி தீபம் போடுங்க. அதே மாதிரி அந்த சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதை யூஸ் பண்ணாமல் இயற்கை முறையில் கிடைக்கிது சாம்பிராணிகள். யாருக்கும் வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கி கொடுக்குறேன். ஸோ இயற்கை முறையில் இருக்கிற சாம்பிராணிகளை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணும்போது சின்ன குழந்தைகளுக்கெலாம் வந்து அது ஒத்துக்கிடாது. ஸோ இப்போ வந்து அந்த சாம்பிராணி தீபம் எல்லாமே நம்ம காட்டுறோம்.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற varahi அம்மன் ஃபோட்டோ இதுதான். நீங்களும் வழிபட்டுக்கோங்க, உங்களுக்கும் நல்லது கிடைக்கும். ஸோ இப்போ அந்த சாம்பிராணி தீபம் ஏன் காட்டுறோம், இதுக்கப்புறம் வந்து சூடம் காட்டுவோம், அதெல்லாம் ஏன் காட்டுறோம் என்று நிறைய பேருக்கு தெரியதே இல்லை. ஏன் காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஐம்பூதங்கள் இருக்குது. ஐம்பூதங்கள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த நிலம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தரை. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடும்போது நம்ம தரையில் விழுந்து கும்பிடுவோம். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீர் இருக்கும். எப்போதுமே பூஜை அறையில் வந்து நீர் இருக்கும். நீர் வந்து நெய்வேத்தியம் பண்ணதுக்கும் எல்லாத்துக்குமே நீர் வச்சுருப்போம். மூன்றாவது தான் இந்த தீபம், அதாவது வாயு. அந்த சாம்பிராணி பருவம் வரும்போது அந்த காற்று வாயு வருதுல, அது மூன்றாவது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு. இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கற்பூர தீபம் காட்டுவோம்ல, அந்த கற்பூர தீபத்தில் நெருப்பு வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆகாயம். நம்ம எப்போதுமே கற்பூர தீபத்தை பார்த்து கடைசியாக வந்து ஆகாயத்தை பார்த்து ஒரு டைம் காட்டுவோம். இந்த ஆகாயத்தை பார்த்து காட்டும்போது அந்த ஐம்பூதங்களையுமே நம்ம வந்து பூஜை பண்ணும்போது வணங்குறோம். இதுதான் வந்து அதுக்குள்ளே சூட்சமம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ நியாயப்படி பார்த்தாலும் இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஸோ வந்து ஐம்பூதங்களையும் ஒரே டைமில் நம்மளால் பார்க்க முடியும்னா அது பூஜை பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடைக்கும். ஸோ பூஜைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஏதோ ஒன்று பண்ணுறோம்ல, அதை ஆத்மாத்மா பண்ணணும். அப்போ தான் அந்த வைப்ரேஷன்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். எங்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து சுடலைமாட சுவாமி. ஸோ வந்து அவர் வந்து எப்போதுமே எங்கள் வீட்டில் வந்து காவல் தெய்வமாக இருப்பார். அவரை மீறி எதுவுமே எங்கள் வீட்டுக்குள்ளே வராது. அந் என்ன தான் இருந்தாலும் அவரை தாண்டி வராதுங்கிறது இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரை வணங்கிட்டு இப்போ வந்து நல்லபடியாக வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சுது. நீங்களும் இந்த மாதிரி பூஜை பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா எப்படி சொல்ல எல்லா நல்ல விஷயங்களும் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நடக்கும். நீங்களும் கண்டிப்பாக வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமியில் பண்ணுங்கள். எப்போதுமே பூஜை பண்ணுங்கள். உங்கள் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க.